அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, தளபதி விஜய் அவர்களை பார்த்து சில பேர் கேள்விகள் கேட்குறாங்க. என்ன கேள்விகள் கேட்குறாங்கன்னா, இப்போ தான் வந்து புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, புதுசாக கட்சி ஆரம்பித்தவங்க வந்து உடனே நேரடியாக ஸ்ட்ரைட்டாக வந்து சிஎம் சீட்டுக்கு வந்து ஆசைப்படலாமா அப்படிலாம் வந்து கேள்விகள் கேட்குறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, அதாவது நான் நேற்றே சொல்லியிருக்கிறேன், நான் எந்த ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவன் கிடையாதுங்கிறத நான் வந்து பதிவு பண்ணியிருக்கிறேன். ஒரு தனிப்பட்ட ஒரு ஆளாக, தனிப்பட்ட ஒரு மனுஷனாக, பொதுமக்களில் நானும் ஒரு ஆளாக வந்து இருந்து கேட்குறேன். நான் புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறவங்க சிஎம் சீட்டுக்கு வந்து ஆசைப்படக்கூடாதா? சிஎம் ஆகணும்னு நினைக்கக்கூடாதா? சிஎம் ஆன பிற்பாடு மக்களுக்கு சேவை செய்யணும்னு நினைக்கக்கூடாதா? அப்படி நினச்சா அது தப்பா? இதில் என்ன தப்பு இருக்குது நீங்களே சொல்லுங்கள். யாரை பார்த்தாலுமே, அதாவது விஜய் அவர்கள் மேலே வைக்கக்கூடிய விமர்சனங்கள் பார்த்தீங்கன்னா, இவர் ஸ்ட்ரெயிட்டாக வருவாராமா, அரசியல் கட்சி வந்து ஆரம்பிப்பாராமா, சிஎம்மை வந்து போய் சீட்டில் உட்காந்துருவாங்களாமா? அப்போ இத்தனை வருஷமாக போராடிட்டு இருக்கக்கூடிய கட்சிகளாக இருக்கட்டும், அரசியல் கட்சி ஆரம்பித்து எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, இத்தனை வருஷம் வந்து போராடுறாங்க, நாங்களாம் வந்து சிஎம் ஆகலை, நாங்களாம் சிஎம் சீட்டுக்கு ஆசைப்படலை, ஆனால் இவர் இப்போ தான் கட்சி ஆரம்பிப்பாராமா, டைரெக்டாக வந்து சிஎம் சீட்டுக்கு வந்து போயிடுவாராமா, சிஎம் சீட்டில் போய் உட்காந்துருவாராமா அப்படின்லாம் பலவிதமான விமர்சனங்களை தளபதி விஜய் அவர்கள் மீது வைக்கிறாங்க. என்னோடய கேள்வி வந்து அதை தான் திரும்ப நான் கேட்குறேன். நாங்கள் என்ன கேட்குறோன்னா, தளபதி விஜய் அவர்கள் வந்து சிஎம் ஆகணும்னு ஆசைப்பட்டதில் என்ன தப்பு இருக்குது, என்ன தவறுன்னு சொல்லுங்களேன். நீங்களாம் வந்து ஒவ்வொரு அரசியல் கட்சிகள் ஆரம்பித்த சில பேர் சொல்கிறாங்க, நாங்கள் கட்சி ஆரம்பித்து 15 வருஷமாக வந்து மக்களுக்காக போராடிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு இன்னும் அந்த இது வரல, நான் இன்னும் சிஎம் ஆகலை அப்படின்னு சொல்லி சில பேர் வெளியில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. 15 வருஷமாக இருக்கிறோன்னு சொல்கிறாங்க, 20 வருஷங்கிறாங்க, 25 வருஷங்கிறாங்க. நாங்கள் என்ன கேட்குறோன்னா, 20 வருஷமாக, 25 வருஷமாக, 15 வருஷமாக வந்து நீங்கள் வந்து அரசியல் கட்சி ஆரம்பித்து மக்களுக்காக போராடிட்டு இருக்கிறீங்களே, ஏன் வந்து இன்னும் வந்து மக்கள் உங்களை நம்பி வந்து உங்களை தேர்ந்தெடுக்கல? இந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை யார்கிட்ட இருக்குது? நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் யாருக்காக குரல் கொடுக்குறேன்னு சொல்லி பேசிட்டு மீட்டிங் மீட்டிங்காக வந்து பேசுகிறீங்க, மற்றவங்களை வந்து விமர்சிக்கிறீங்க. மற்ற அரசியல் கட்சி தலைவர்களை கூட அவனே இவனே வாடா போடா, சண்டைக்கு வந்து நேரடியாக வாடா, ஒத்திக்கு ஒத்து நிற்கலாமா அப்படின்னு சொல்லிலாம் நீங்கள் கேட்குறீங்க. இந்த மாதிரி அரசியல் வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து பண்ணுறாரா? தவெக கட்சிக்கு வந்து கொள்கையே இல்லைன்னு சொல்லி பேசுகிற நீங்கள் இப்போ உங்கள் கொள்கையை கொண்டு எங்கே கொண்டு அடமானம் வச்சிங்க? கொள்கையை பற்றி பேசாமல் மக்களுக்கு குரல் கொடுக்காம நீங்கள் விஜய் அவர்களை விமர்சிக்கிறதே உங்களுக்கு வேலையாக போச்சு.